வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது இந்திய தேசிய எழு அதாவது இந்திய தேசிய இயக்கத்தில் ரொம்ப முக்கியமான டாபிக். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தோட எழுச்சியை பார்த்தோம், ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த டாப்பிக்கு. அதாவது நீங்கள் ஸ்கூல் புக்கில், அதாவது டுவெல்த்து புக்கில் நீங்கள் இதை படிக்கணும்னா ஒரு ரெண்டு மூணு நாளாவது எடுத்துக்கும். அதாவது அவ்வளோ கொடுத்து வச்சுருப்பான், ஓகேங்களா? ஏன் அப்படி இருக்குன்னா உங்களுக்கு படி நீங்கள் தமிழில் படிக்கக்கூடிய கூட சில விஷயங்கள்லாம் புரியாது. என்ன காரணம்னா அவன் அப்படியே என்ன பண்ணுவான், இங்கிலீஷில் இருக்கிறத அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணி அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணி அப்படியே போட்டு வச்சுருப்பான். அதனால் உங்களுக்கு படிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை எல்லாத்தையும் நான் ஒரு மூணு அதாவது மூணு ஸ்லைடு தான் அதில், ஓகேங்களா? மூணு ஸ்லைடில் எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறேன், ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இதுவே நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கணும்னா நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டு தான் படிக்கணும், ஓகேங்களா? அதை சொல்லிவிட்டு ஆரம்பிக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா இதோட இது அதுதான், ஓகேங்களா? நிறையா இருக்கும், ஓகேங்களா? நிறைய கொடுத்துருப்பான். ஸ்கூல் புக்கில் படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை சொல்லிவிட்டு நம்ம இதுக்கு போகலாம். சுதேசி இயக்கத்தின் காலகட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சுதேசி இயக்கத்தோட காலகட்டம். ஏன்னா தீவிரமாக இருந்தது. வங்கப்பிரிவினை அப்படிங்கிறத கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த சுதேசி இயக்கங்கிறது ரொம்ப தீவிரமாக இருந்த காலகட்டம் இந்த காலகட்டம் தான். அதாவது சுதேசி காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகைகள்லாம் ரொம்ப முக்கியம். கேசரி எங்கேருந்து வெளியே வந்ததுன்னா மகாராஷ்டிராவிலேருந்து வெளியே வந்தது, ஓகேங்களா? கேசரி அப்படிங்கிற பத்திரிகை பாலகங்காதர திலகரால் கொண்டு வரப்பட்ட ஒரு இது. இது மராத்தி பத்திரிகை, ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டானது. மகாராஷ்டிரா பகுதிகளிலேருந்து வந்தது. மகாராஷ்டிரா, அந்த புனே, மகா அந்த ஏரியாவில் தான் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க இந்த சுதேசி இயக்கங்கிறது. வங்கப்பிரிவினை இருந்தாலும் இந்த சைடு பார்த்திங்கன்னா தீவிரவாத தீவிரவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பினர் நிறைய இருப்பாங்க, ஓகேங்களா? தீவிரவாதினா அந்த குண்டு வைக்கிறவங்க கிடையாது, இவங்க வந்து தீவிரமான போராட்டக்காரர்கள், ஓகேங்களா? சரி, யுகந்தர் எங்கிருந்து வெளியே வந்தது அப்படின்னா வங்காளத்துலேருந்து. யுகந்தர்ங்கிற பத்திரிகை ரொம்ப இம்பார்ட்டண்டான பத்திரிகை. அந்த காலகட்டத்தில் இது ரொம்ப பேசப்பட்ட பத்திரிகை. வங்காளத்துலேருந்து வெளியே வந்தது, ஓகேங்களா? பொதுக்கூட்டங்கள் சட்டம், இந்த பொதுக்கூட்டங்கள்லாம் கூடக்கூடாது அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க. பொதுக்கூட்டங்கள், இது பொதுக்கூட்டங்கள்லாம் அதிகமாக கூடக்கூடாது. ஏன்னா அப்போ தான் நிறைய விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்திகிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? அதாவது ஆங்கிலேயர்கள் எப்படி வந்து வங்கப்பிரிவினை பண்ணாங்க, எப்படிலாம் வந்து மக்களை வந்து சுரண்டுறாங்க அப்படிங்கிறத இந்த பொதுக்கூட்டங்கள் மூலிமா சொன்னாங்க. அதனால் பொதுக்கூட்டங்கள்லாம் கூட்டக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்துருப்பாங்க. அடுத்தது வெடி மருந்துகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் கொண்டு வராங்க. என்ன காரணம்னா இப்போ தான் வெடிமருந்துகள் புழக்கங்கள்லாம் வருது, நிறைய இந்தியர்கள் பயன்படுத்துகிறாங்க, ஓகேங்களா? நிறையா குண்டு வெடிப்புகள், அதாவது ரயில் குண்டு வெடிப்புகள், இது போல் சில பேரை அசாசினேட் பண்ணுறது, இது போல் விஷயங்கள்லாம் இந்தியர்களுக்கு கிடைக்கிறதுனால இது வந்து முக்கியமானது. வெடிமருந்துகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஓகேங்களா? செய்தித்தாள் சட்டம், தூண்டுதல் குற்றச்சட்டம் அப்படிங்கிறது இந்த வெர்னாகுலர் ப்ரெஸ் ஆக்ட் மாரி தான் இதுவும், ஓகேங்களா? செய்தித்தாள் சட்டம், தூண்டுதல் குற்றச்சட்டம் அப்படின்னு கொண்டு வராங்க. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆக்ட்ஸு, இதெல்லாம் அப்படியே நோட் பண்ணி வச்சிங்க. இந்திய பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து.
பல்கலைக்கழக சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, இதை ரிப்பீட்டட் கொஸ்டினை நோட் பண்ணி வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஓகேங்களா? பல்கலைக்கழக சட்டம். அலுவலக ரகசிய சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, அலுவலக ரகசிய சட்டம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? வங்க பிரிவினை நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. கர்சன் தான் பிரிக்கிறாரு வங்கத்தை. என்ன காரணம் சொல்கிறாங்க? நிறைய காரணம் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது ஆங்கிலேய வணிகர்களுக்காக இது பிரித்தேன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்து முஸ்லீம்களை பிரிக்கணும், ஏன்னா அவங்க ஒற்றுமையாக வந்து இந்த ஆங்கிலேயருக்கு எதிராக போராடுறாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள பிரிக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா கிழக்கு வங்காளத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக முஸ்லீம்கள் இருந்தாங்க, மேற்கு வங்காளத்தில் ஹிந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்தாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கக்குள்ளே அவங்களுக்குள்ளார ஒரு இது இணக்கம் இருக்காது, அவங்களுக்குள்ளார பிரச்சனைகள்லாம் அவங்களே வந்து சண்டை போட்டுப்பாங்க அப்படிங்கிறதுல அவங்க பிரித்தாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள். ஆனால் அவங்க வெளிப்படையாக சொல்லலை. அவங்க நான் நிர்வாக காரணங்களுக்காக நாங்கள் நிர்வாகம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டாக பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? வங்காளத்தை இரண்டாக பிரிக்கும் ஆறு அப்படின்னா பகிரிதி ஆறு. இயற்கையாகவே இது வந்து ரெண்டையும் பிரிக்கக்கூடிய, அதாவது ரெண்டு வங்க, அது மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளத்தையும் பிரிக்கக்கூடிய ஒரு இதாக பகிரிதி ஆறு இருக்கும். வங்கப்பிரிவினையால் துக்க தினமாக கடைபிடிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு. ஓகேங்களா? சுதேசி என்பதன் பொருள் ஒருவரது சொந்த நாடு அப்படிங்கிறது தான் சுதேசி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. வங்காள தேசிய கல்லூரி பள்ளியும் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இது வந்து வங்காள தேசிய கல்லூரியும் பள்ளியும், ஏன்னா இடையில இடையில இது போல் இயர்ஸு இயர் சம்மந்தமான இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதனால் இதெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. வங்காள தேசிய கல்லூரியும் பள்ளி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம பள்ளிகள் கல்லூரிலாம் வர ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இந்தியர்களால் கூட பெருவாரியான மக்களை ஒன்று திரட்ட மேற்கொள்ளப்பட்ட முறை சமிதிகள் அப்படின்னு தொண்டர் படைன்னு உருவாக்குறாங்க. அது மக்களை கூட்டுறது, அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள்லாம் உடலை உடலை வந்து தக்காரான்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் உடலை நல்லா கட்டுமஸ்தாக வச்சுருக்கிறது, இது போல் இதெல்லாம் வந்து இதில் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகேங்களா? தீவிர தேசியவாதிகள் யார் யாருன்னா லாலா லஜ்பத் ராய், பாலா கங்காதர, பிபின் சந்திரபால், லால் பால் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்டானவங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கொல்கத்தா மாநாட்டில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தாதாபாய் நவ்ரோஜி. அதாவது வயசா வயதானவர் அப்படிங்கிறதுனால தாதாபாய் நவ்ரோஜியை தேர்ந்தெடுத்ததுனால அங்கே அந்த பிரச்சனை வராது. ஆனால் சூரத் பிளவில் வந்து சூரத்தில் நடந்த அடுத்த இதில் வந்து பிளவு ஏற்படும். அதாவது காங்கிரஸ்லேயே ரெண்டு பிளவாக மா மாறிடுவாங்க. ஒன்று வந்து அதாவது மிதவாதிகளும் தீவிரவாதிகள்னு ரெண்டாக பிரிஞ்சிருவாங்க. ஓகேங்களா? தீவிர தேசியவாதிகள் அல்லது காங்கிரஸ் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா மேத்தா காங்கிரஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்புறம் வங்க அப்புறம் ரெண்டு பேருமே இணைஞ்சிருவாங்க. ஓகேங்களா? இணைஞ்சிருவாங்க. அதை அடுத்தது பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது. நீங்கள் நோட் இதில் வந்து நிறைய இயர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நோட் பண்ணி வச்சிங்க. இதை அப்படியே எடுக்கணும்னா நிறைய நீங்கள் படித்து ரொம்ப குழம்ப வேண்டியதாக இருக்கும். அந்தளவுக்கு குழப்பங்கள் தேவையில்லை. ஓகேங்களா? வங்கப்பிரிவினை எப்படின்னா எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுங்க. வங்கப்பிரிவினை காலத்தில் இருந்த பத்திரிகைகளை நோட் பண்ணி வச்சிங்க. அதுபோல் அங்கே இருக்கக்கூடிய நபர்களை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிங்க. யார் யார் வந்து இதுக்கு போராடினாங்க, அவங்க என்னென்ன இதில் இருந்தாங்க அப்படிங்கிறத அதையும் நோட் பண்ணி வச்சிங்க. இது போல் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ரொம்ப நீங்கள் ஃபுல் டீப்பையும் வந்து குரூப் டூக்கெலாம் ப்ரிலிமினரிக்கு நீங்கள் அந்தளவுக்கு ரொம்ப இதாக படிக்க தேவையில்ல. ஏன்னா அது ஸ்கூல் புக்கை படிக்கக்குள்ளேயே நிறைய குழப்பங்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இதை மட்டுமே படிங்கன்னு சொல்ல, இதையும் பார்த்துங்க, ஸ்கூல் புக்கையும் நீங்கள் ஒரு ரீடிங் விட்டுக்குங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை பார்த்துட்டு நீங்கள் அதை ஸ்கூல் புக்கை பார்த்தா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.